வெஸ்டர்ன் யூனியன் மூலம் பணப்பரிமாறல் செய்து வட பிராந்தியத்தில் உள்ள உங்கள் அன்புக்குரியவர்கள் பெருமதிமிக்க பரிசுகளை வெல்ல வழிவகை செய்யுங்கள். தங்க நாணயங்கள், ஐரோப்பிய பயண விமானச் சீட்டுகள் என்று பரிசுகள் ஏராளம்.
எமது ஐந்து நட்சத்திர சேவையை பெறாமல் புத்தகத்தில் ஆழ்ந்திருந்தாலும் இவ்வேளைக்குமான உணவு பட்டியல் இருக்கவே இருக்கின்றது. நாம் எமது பயண முறையை மாற்றுகின்றோம்.
வணக்கம். யாழ்மண் இணையதளத்தோடு இணைந்திருக்கின்றோம். யுத்தம் நிறைவுக்கு வந்த பின்னர் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பல வரலாற்று இடங்களில் பலருடைய கவனமும் திரும்பியிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற நல்லூர், கந்தரோடை, அது மாத்திரமல்லாமல் வல்லிபுரம், பூநகரி போன்ற இடங்கள் யாழ்ப்பாணத்தின் பண்டைய ராச்சியங்களாக இருந்திருக்கலாம் என்ற வகையில் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கந்தரோடை பிரதேசத்தில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். பலருடைய கருத்தும் கந்தரோடை என்பது இந்து பௌத்தர்கள் வாழ்ந்த ஒரு இடமாக கருதப்படுகிறது. ஒரு சிலருடைய கருத்து இந்த கந்தரோடை என்பது ஒரு காலத்தில் சவச்சாலையாக இருந்திருக்கலாம் என்பது இன்னொரு சாராருடைய கருத்தாகும். எது எவ்வாறாக இருந்தாலும் யாழ்மண் இணையதளம் ஊடாக இந்த கந்தரோடை பிரதேசத்தின் பல துறை சார்ந்த பலருடைய கருத்துக்களை தருவதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம். தொடர்ந்தும் யாழ்மண்ணோடு இணைந்திருங்கள்.
கந்தரோடையை சுற்றியுள்ள குறிச்சிகளிலேயே சங்கம் புலவு, தில்லியம் கூடல், கயல் கண்ணி, அங்கன் அம்மை கடவை, உச்சாபனை, பருத்தியாவோடை, திருப்புதுறை ஆகியன முக்கியத்துவம் பெறுகின்றன. பழமை வாய்ந்த ஈம அடக்க முறைமையை கொண்டுள்ள சங்கம புலவில் கிடைத்த மஞ்சள் நிற கலவையிலான நாகலிங்கமானது திருக்காம்பலிச்சூர் மற்றும் குடிமலை லிங்கத்துடன் ஒற்றுமைப்படுவது ஆய்வுக்குரிய அம்சமாகும். இதனை சூழவுள்ள நிலப்பகுதி வயற்பரப்பாகவும் தொல்பொருள் கிடைத்து வரும் மையமாகவும் உள்ளது. கயல்கண்ணி குறிச்சியானது கந்தரோடையில் வட்ட வடிவமானதும் சதுர வடிவமானதுமான பழமை வாய்ந்த கட்டடக் கூறுகளை கொண்டு விளங்குகிறது. அங்கன் அம்மன் கடவை சேரன் செங்குட்டுவன் எடுத்த கண்ணகி விழாவுக்கு சென்று மீண்ட கஜபாகு கண்ணகிக்குரிய முதல் ஆலயத்தை இங்கு எடுத்ததாக ஐதீகம் உண்டு. தமிழ் பௌத்தத்தின் செல்வாக்கினை அடையாளம் காண முடிகிறது.
வெஸ்டர்ன் யூனியன் மூலம் பணப்பரிமாறல் செய்து வட பிராந்தியத்தில் உள்ள உங்கள் அன்புக்குரியவர்கள் பெருமதிமிக்க பரிசுகளை வெல்ல வழிவகை செய்யுங்கள். தங்க நாணயங்கள், ஐரோப்பிய பயண விமானச் சீட்டுகள் என்று பரிசுகள் ஏராளம்.
எமது ஐந்து நட்சத்திர சேவையை பெறாமல் புத்தகத்தில் ஆழ்ந்திருந்தாலும் இவ்வேளைக்குமான உணவு பட்டியல் இருக்கவே இருக்கின்றது. நாம் எமது பயண முறையை மாற்றுகின்றோம்.